ஆகவே நல்லடியார்களே, கடந்த வார ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுடைய பிரதமர் அவர்கள் மன் கி பாத்தில் உரையாற்றுகிற போது இந்தியாவில் விளையக்கூடிய காஃபி உலகம் முழுக்கவும் பெருமை பெற்றது என்று குறிப்பிட்டார். அதிலும் ஊட்டியில் இருக்கக்கூடிய காஃபி, குன்னூரில் இருக்கக்கூடிய காஃபி இவையெல்லாம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது என்று குறிப்பிட்டார். ஒரு காஃபி என்கிற ஒரு பானத்தை அவர் உலக புகழ் பெற்றது என்று பெருமை பாராட்டி இருக்கிறார். ஆனால் அந்த காஃபியுடைய வரலாறையும் அவர் சொல்லியிருக்க வேண்டும். காஃபியுடைய வரலாறு என்ன தெரியுமா? இந்தியாவில் இன்றைக்கு காஃபிங்கிறது ஒரு மிகப்பெரிய, இவங்கெல்லாம் ரொம்ப எலைட் பீப்புள்ஸ், ரொம்ப உயர்தரமான மக்கள் அப்படிங்கிறவங்க தான் காஃபி குடிப்பாங்க, இவங்க காஃபி குடிக்கிறாங்க, பித்தளை டம்ளர்ல குடிக்கிறாங்க என்றெல்லாம் காஃபி ஒரு உயர் ரக பானமாக கருதப்படுகிறது. உண்மையில் இந்த காஃபியை இந்தியாவிற்கு முதன் முதலாக கொண்டு வந்தது ஒரு முஸ்லிம். காஃபி என்பது எத்தியோப்பியாவில் கண்டுபிடிக்கப்பட்டு, அது எப்படி கண்டுபிடிச்ச வரலாறுலாம் பெருசு. சுருக்கமாக எத்தியோப்பியாவில் கண்டுபிடிக்கப்பட்டு ஏமன், அந்த எகிப்து இந்த பகுதிகளில் தான் பயிரிடப்பட்டுச்சு. இந்தியாவிலிருந்து ஒருத்தவர் 1670ல பாபா புத்தன் அப்படிங்கிற ஒரு பேர், அவங்க இருந்து ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரும் பொழுது யமன்ல அந்த ஒரு 7 காஃபி கொட்டைகளை எடுத்து, இது நல்லா இருக்கு நறுமணம், இதை நம்ம ஊருக்கு கொண்டு போகலாமின்னு எடுத்து இங்க கொண்டு வந்துட்டார். அவர் எந்த ஊர் தெரியுமா? கர்நாடகா, நம்முடைய கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த சிக்மகளூர். நீங்க சிக்மகளூர் காஃபினா ரொம்ப ஃபேமஸ். எப்படி ஃபேமஸ்? சிக்மகளூருக்கு அவர் சொந்த ஊர் அதுதான். அங்க வந்து அவருக்கு அந்த ஒரு மலைப்பகுதிகளில் தான் அவர் அந்த ஊர்ல இருந்தார், வசிச்சது. அங்க வந்து முத முதல்ல அந்த 7 காஃபி கொட்டைகளை போட்டு அவர் பயிரிட்டு அதன் மூலமாக என்ன ஆணுச்சு, அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு நல்ல ஒரு பானமா இருக்கிறது. அந்த காஃபி கொட்டைகளை அரைச்சி அதை பவுடர் ஆக்கி அதை தண்ணீர்லையோ பால்லையோ கலந்து குடிச்சோம்னா நல்லா இருக்கே, ஒரு உற்சாகத்தை தருதுன்னு அதுல இருந்து தான் அது ஃபேமஸ் ஆச்சு. பிறகு பிரிட்டிஷ் வந்தார்கள், அந்த நாடு முழுக்க பயிரிட்டு இன்னைக்கு காஃபி ஒரு பெரிய பானமாக போயிடுச்சு. இப்ப இதையும் பேசணும்ல, எல்லா வரலாறையும் எங்களை மறைச்சிங்க, காஃபிக்கு நாங்க தான் சரியா. இன்னைக்கு காஃபி எங்க யாரா இருந்துரா அப்படின்னா அவங்க வந்து ஐயங்கார் ஃபேமிலியாங்க, போனா காஃபி தான் கிடைக்கும் அப்படின்னு இருக்குல்ல. அந்த காஃபியை இந்தியாவில் கொண்டு வந்ததே முஸ்லீம்கள் தான் முத முதல்ல. இந்த வரலாறு பல பேர், சிக்மகளூர் தான் அது ஊரு, அதான் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு வந்தது காஃபி, அதான் ஃபர்ஸ்ட் 1670ல. இதை மறந்துட்டார், மறக்கல, வேண்டுமென்றே விட்டு விட்டார் இந்திய பிரதமர் அவர்கள். மாறாக என்ன பண்றாரு தெரியுமா? வரலாறை மறைச்சு அங்கங்க பிரிவினையை உண்டாக்கி துவேஷத்தை கிளப்பி விட்டுருவோம். ஒடிசாவில் தேர்தல் நடந்துச்சு. அங்க போய் என்ன தெரியுமா செஞ்சாரு? இந்த ஒடிசாவுடைய கோயில் கருவூலங்கள் எல்லாம் திருடப்பட்டு தமிழ்நாட்டுக்கு போகுது அப்படின்ட்டார். ஏன்னா அங்க வந்து ஒரு முக்கியமான அதிகாரி தமிழரா இருந்தாரு, அவர் தான் அந்த முதலமைச்சருடைய ரைட் ஹேண்டா இருந்ததுனால எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டு வச்சுக்கிறாங்க, இங்க இருந்து கொள்ளையடிச்சுன்னு அங்கே போய் ஒடியா தமிழர் அப்படிங்கிற பேதத்தை அங்கே கிளப்பி விட்டாரா?
ஒரு பிரதமர் இவரெல்லாம். நேற்றைக்கு பீகார் என்ன பேசியிருக்கிறாரு? தமிழ்நாட்டில் வந்து பீகார் தொழிலாளர்கள் எல்லாம் போய் ரொம்ப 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 துன்புறுத்தப்படுகிறார்கள், தமிழகத்தில் துன்புறுத்தப்படுகிறார்களாம். ஓ மாநிலத்தில் வேலை இல்லை, அங்கே எவனுமே அங்கே பொழைக்கிறதுக்கு வழி இல்லைன்னு அவன்லாம் புறப்பட்டு இங்கே வந்து இங்கே நல்லா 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 உழைக்கிறார்கள், நல்லா சம்பாதிக்கிறார்கள், உழைக்கிறார்கள், நன்கு சம்பாதிக்கிறார்கள், ரெண்டுமே தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. எங்கே யார் துன்புறுத்தப்பட்டா? எந்த ஒரு பீகாரி தமிழகத்தில் எங்கே துன்புறுத்தப்பட்டார்கள்? ஏதோ அடிதடி கலாட்டானா அது எல்லா சமுதாயத்துக்குள்ளேயும் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்குள்ளேயே கூட நடக்கும். பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படாத துவேஷம். ஒரு நாட்டினுடைய பிரதமர் மொழியை வச்சு, சரி தமிழ் மேல உங்களுக்கு அங்க வந்தா என்ன பேசுவாரு, நீங்க எல்லாம் பீகார் அப்படி பேச மாட்டாரு, திருக்குறள் எதையாவது சொல்லுவார். அது திருக்குறளானே நம்ம படிச்சு ரொம்ப உன்னிப்பா கேட்டு உண்மையிலே திருக்குறள் தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி சொல்றவரு தமிழ் வளர்ச்சிக்குன்னு எந்த ஒரு நிதியையும் கொடுக்க மாட்டார். கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு கொடுப்பா, தமிழ் நாகரிகம், அதுக்கு நாங்கள் ஒதுக்க மாட்டோம், அந்த ரிசல்ட்டை நாங்கள் வெளியிட மாட்டோம். இப்படி எங்கே போனாலும் துவேஷம். மாறாக உண்மை வரலாறு பேசணும்ல ஒரு பிரதமர், அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தா என்ன? மற்றதுக்கெல்லாம் வரலாறு பேசுறீங்கல்ல, ஒரு இசையை பத்தி பேசினா இது கர்நாடக இசை அங்கிருந்து வந்துச்சுங்கிறீங்க, வேற யாரையாவது பேசுனா இது அவர் கண்டுபிடிச்சாருங்கிறீங்க, வேற ஒன்னு யாராவது வேற ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு இது அங்கிருந்து வந்துச்சு, அதெல்லாம் வரலாறு சொல்றீங்கல்ல. காஃபியுடைய வரலாறு என்ன? முஸ்லீம் தானே, பாபா புத்தன் தானே. இன்னைக்கு அந்த தர்காவிலே பிரச்சனை பண்றாங்க, அவர் அடக்கம் பண்ணி வச்சிருக்கிற இடத்துலயுமே இன்னைக்கு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கிறது. காஃபியுடைய வரலாறு பேசுறவ பேசியிருக்கணும்ல. காஃபிக்கும் நாங்கள் தான் சொந்தக்காரர்கள் இந்தியாவில். சுதந்திரத்துக்கு எப்படி நாங்களோ, இன்னும் பல நிர்வாக அமைப்புக்கு எப்படி முஸ்லிம்களோ, அந்த மாதிரி குடிக்கக்கூடிய காஃபிற்கு பின்னாலும் ஒரு முஸ்லீம் தான் இருக்கிறார். இந்த வரலாறு நம்ம மக்களுக்கு என்ன பண்ணுவோம், எடுத்து சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.